ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். நாம் இந்த பகுதியில் பார்க்க இருப்பது சிவபெருமானுக்குரிய அஷ்டமகா விரதங்களில் ஒன்றான கேதார கௌரி விரதம் எப்போது வருகிறது, அதன் சிறப்புகள் என்ன மற்றும் இந்த விரதம் உருவான வரலாறு பற்றித்தான். வாங்க பார்க்கலாம். முதலில் இந்த விரதம் அனுஷ்டிக்கும் முறையை பார்க்கலாம். பிறகு இந்த விரதமானது உருவான வரலாறு பற்றியும் பார்க்கலாம். இந்த விரதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ அஷ்டமியில் ஆரம்பமாகி ஐப்பசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசியில் முடிவு பெறுகிறது. 21 நாட்களை கொண்ட மகா உன்னதமான விரதம் இதுவாகும். இந்த வருடம் கேதார கௌரி விரதமானது அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. பார்வதி தேவி ஈஸ்வரனின் உடலில் இடப்பக்கத்தை பெற மேற்கொண்ட இந்த கேதார கௌரி விரதத்தை தற்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் கடைபிடிக்கின்றனர். அவரவர் குடும்ப வழக்கப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். பொதுவாக இந்த கேதார கௌரி விரதத்துக்கு 21 என்பது மிகவும் உகந்ததாக உள்ளது. உமாதேவி ஈஸ்வரனை நினைத்து 21 நாட்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்ததால் இந்த பூஜையின் போது 21 எண்ணிக்கையில் அப்பம், வடை, பழம், பாக்கு, வெற்றிலை, அதிரசம் என பூஜை பொருட்களை வைத்து கலசம் நிறுத்தி பூஜிப்பார்கள். இந்த பூஜையை 21 நாட்கள் செய்ய வேண்டும். ஆனால் எல்லா பெண்களாலும் 21 நாட்கள் பூஜை செய்ய முடியாததால் இவ்வாறு 21 பொருட்களை வைத்து பூஜிக்கப்படுகிறது. எனவே நம்ம வசதிக்கேற்ப 21 நாட்களோ, 9 நாட்களோ, 5 நாட்களோ, இல்லை 3 நாட்களோ அல்லது ஐப்பசி அமாவாசை அன்றோ கேதார கௌரி தினத்தில் பார்வதி சமேதரான சிவபெருமானை வழிபட வேண்டும். ஆண்களும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முதல் 20 நாளும் ஒரு பொழுது சூரிய அஸ்தமனத்தின் பின் உணவருந்தி இறுதி நாளாகிய சதுர்த்தசி அன்று உபவாசம் இருந்து மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு முன்னர் பாரணம் செய்து விரதத்தை முடித்தல் வேண்டும். 21 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் தீபாவளி அன்று மட்டும் ஒரு நாள் விரதம் இருந்து வீட்டை சுத்தம் செய்து தலை குளித்து நாள் முழுங்க எச்சில் கூட விழுங்காமல் உபவாசம் இருந்து அரிசி வெல்லத்தினால் செய்த அதிரசம் 21 எண்ணிக்கையில் வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கிழங்கு, நோன்பு கயிறு, செவ்வரளி இலை, செவ்வரளி மொட்டு வைத்து கோவிலுக்கு சென்று அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி வீட்டில் வடை, கொழுக்கட்டை, சுழியம், சாப்பாடு என படையல் போட்டு ஓம் நமச்சிவாய மந்திரம் ஜெபித்து அர்த்தநாரீஸ்வரராய் சிவசக்தி வடிவத்தை மனதில் தியானம் செய்து மாலை பிரதோஷ காலத்தை நோன்பை நிறைவு செய்ய வேண்டும். நோன்பின் முடிவில் நோன்பு கயிறை அனைவரும் கட்டிக்கொள்ள வேண்டும். பெண்கள் கழுத்திலும் ஆண்கள் கைகளிலும் கட்டிக்கொள்ள வேண்டும்.
அம்பிகைக்கு நைவேத்தியம் செய்த பலகாரங்களை அந்த வீட்டினரே சாப்பிட வேண்டும். நோன்பு கயிறை எக்காரணம் கொண்டும் தொலைத்துவிடக் கூடாது. 3 அல்லது 5 நாட்கள் கழித்து நோன்பில் வைத்து சாப்பிட்ட பலகாரம், கயிறு, வெற்றிலைப்பாக்கு, பூக்கள் ஆகியவற்றை ஆற்றில் விட்டுவிட வேண்டும். கௌரி நோன்பு எடுக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக அம்மனை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம். கேதாரம் என்பது இமயமலை சாரலை குறிப்பதாகும். அதாவது மலையை சார்ந்த வயல் பகுதியை கேதாரம் என்பர். இந்த இமயமலை கேதார பகுதியில் சுயம்புலிங்கமாக கேதாரீஸ்வரர் தோன்றினார். சக்தி ரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி விரதமாகும். வயலில் ஆலமரத்தடியில் இருந்து இந்த விரதம் அனுஷ்டிக்கப்பட்டதால் கேதார கௌரி விரதம் எனவும், ஈசனை வழிபடுகின்றதால் கேதாரீஸ்வரி விரதம் எனவும் பெயர் பெறுகிறது. மாங்கல்ய பாக்கியமும் கணவன் மனைவி இணை பிரியாது அன்போடு சுகவாழ்வு வாழும் வரமும் சகல சௌபாக்கியங்களும் நல்கும் விரதம் இந்த கேதார கௌரி விரதம். தம்பதியர் இருவரும் ஓருயிர் ஈருடலாக வரம் பெற இந்த விரதத்தினை விரும்பி அனுஷ்டிக்க வேண்டும். ஆயுள் முழுவதும் மகிழ்ச்சியான தம்பதிகளாய் வாழ உதவும் விரதம் இது. குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் குடும்ப ஒற்றுமையையும் சுபிக்ஷமான வாழ்வையும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். விரதம் ஆரம்பமான நாளிலிருந்து 21 இழைகளை கொண்ட நூலில் நாள்தோறும் ஒவ்வொரு முடிச்சுகளாக இடப்பட்டு இறுதி நாளில் அந்நூலை கோவில் குருக்களை கொண்டு ஆண்கள் தமது வலது கைகளிலும் பெண்கள் தமது இடது கைகளிலும் அணிந்து கொள்வர். சக்தி ரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டு அதன் பலனாக சிவபெருமானின் இடப்பக்க உடம்பை பெற்று அர்த்த நாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் ஒன்றாகிய விரதமே இந்த கேதார கௌரி விரதம். இந்த விரதத்தை லக்ஷ்மி விரதம், அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்பு என்று பல பெயர்களில் தங்கள் குடும்ப வழக்கப்படி அவரவர் அழைப்பர். இப்போது நாம் கேதார கௌரி விரதம் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாமா? பிரிங்கி என்ற முனிவர் அதிதீவிர சிவபக்தர். சிவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டார். ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் என் கைலைநாதன், அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்றெல்லாம் உளமார்ந்த பக்தியுடன் ஆலவாய் அழகனை மட்டுமே துதித்து வந்தார். பிற கடவுள்களை சற்றும் சிந்திக்காத அவருடைய போக்கு சில சமயம் அந்த கடவுள்களை அவமதிக்கும் வகையிலும் அமைந்ததுண்டு. அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளானவள் தான் பார்வதி தேவி. கைலாயத்தில் தன் கணவருடன் அவர் அமர்ந்திருக்கும் போது பிரிங்கி முனிவர் நேராக வந்து சிவனை மட்டும் வணங்கி வலம் வருவதும் தன்னை திரும்பியே பார்க்காமல் போவதும் அவளுக்கு மன வருத்தத்தை தந்தது.
எப்படியாவது பிருங்கி முனிவரை தன்னையும் வணங்கச் செய்ய வேண்டும் என்று விரும்பினாள் உமையவள். எனவே பெருமானிடம் நெருங்கி அமர்ந்து கொண்டாள். இப்படி நாம் அமர்ந்திருக்கும் போது தன்னை தவிர்த்து இவரை மட்டும் எப்படி பிருங்கி முனிவரால் வலம் வர முடியும் என்று நினைத்தார். வழக்கம் போல பிருங்கி முனிவர் வந்தார். சிவனோடு உமையவள் நெருங்கி வீற்றிருப்பதை பார்த்தார். என்ன செய்வது என்று குழம்பினார். பிறகு தெளிவாகி ஒரு வண்டாக உருவெடுத்தார். இருவருக்கும் இடையே புகுந்து சிவனை மட்டும் வலம் வந்தார். இதை கண்டு வெகுண்டாள் தேவி. சக்தியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவம் புரியாமல் தன் தலைவனை மட்டும் வணங்கும் இந்த முனிவரின் ஆணவத்தை அடக்க எண்ணினார். எனவே தன்னை அவமானப்படுத்திய முனிவரின் கால்கள் முடமாகி போக சாபமளித்தாள் தேவி. அது உடனே பலித்தது. ஆனாலும் தன் பக்தனை அந்த நிலையிலேயே விட்டுவிட இறைவனுக்கு சம்மதமில்லை. அவரது கால்களை சரி செய்ததோடு மூன்றாவது ஒரு காலையும் உருவாக்கி தந்தார். அதோடு ஒரு கோலையும் அளித்து பிருங்கி முனிவர் ஊன்றிச் செல்லவும் வழி செய்து கொடுத்தார். தன் கணவர் முனிவருக்கே ஆதரவாக நடப்பதை பார்த்து அன்னை வெகுண்டாள். உடனே தன்னை அவருடைய முழுமையான அன்புக்கு உரியவளாக ஆக்கிக்கொள்ள தீர்மானித்தாள். அதற்கு தவமே சிறந்த வழி என்று நம்பி பூலோகத்திற்கு வந்தார். ஒரு அழகான வயல்வெளியை தேர்ந்தெடுத்தார். சிவனை எண்ணி தவம் இருந்தார். கடுமையான தவம் அது. அன்னையின் தவத்தின் கடுமையால் சுற்றியிருந்த மரங்களும் செடிகளும் கருகி தீய்ந்தன. மனம் இளகினார் மகாதேவன். மேலிருந்து இறங்கி வந்தார். உமையவளுக்கு தரிசனம் தந்து தன்னை ஆட்கொண்டார். ஒரு நாளும் உமை பிரியாத வரம் வேண்டும் என்று வேண்டினாள் அன்னை. தந்தேன் என்றார் மகாதேவன். உங்களை பிரியாத என்றால் அருகிலே இருப்பதல்ல, உடலோடு ஒன்றியதாக, உடலை விட்டு பிரிக்க முடியாதவளாக என்று மகாதேவி வரம் கேட்டாள். புரிந்து கொண்டார் பரமன். அவள் வேண்டிய வரத்தை அளித்தார். அர்த்த நாரீஸ்வரர் ஆனார். தேவிக்கு சந்தோஷம். இனி பிருங்கி முனிவர் அல்ல, யாருமே என்னை என் தலைவனிடமிருந்து பிரிக்க முடியாது. சிவன் வேறு சக்தி வேறு என்று பிரித்து பார்ப்பவர்கள் இனி இரண்டும் ஒன்றே என்பதை பரிபூர்ணமாக உணர வேண்டும் என்று சிவனுடன் சேர்ந்து விதி செய்தார். இவ்வாறு அம்பிகை இறைவனின் உடலில் ஒரு பாதியாகி கணவனிடமிருந்து என்னாலும் பிரிக்க முடியாத பந்தத்தை உருவாக்கி கொண்ட நாள்தான் கேதார கௌரி விரத நாள். கேதாரம் என்றால் வயல், கௌரி என்றால் பார்வதி. வயல்வெளியில் தவமிருந்து சிவபெருமானின் அருளை பெற்றதால் இந்த விரதம் கேதார கௌரி விரதம் என்று மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்படியாக அன்னையே மேற்கொண்ட இந்த உன்னதமான விரதத்தை நம்மால் 21 நாட்கள் கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் தீபாவளி அன்று ஒரு நாள் மட்டுமாவது மேற்கொண்டு திருமணமான பெண்கள் தங்கள் கணவன் ஆயுள் நீடிக்கவும், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை நிலைக்கவும், திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவர் கிடைக்கவும் சிவசக்தியிடம் மனதார வேண்டிக் கொள்வோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.